வணக்கம் நண்பர்களே. சிறு குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை வயிற்று வலின்னு சொல்லக்கூடிய உபாதையினால் பாதிக்கப்படாதவர்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலான நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மணி நேரங்களோ ஒரு சில நாட்களோ தான் இந்த வயிற்று வலி நீடிக்கும். உங்கள் மருத்துவர் அதற்கான ஒரு அக்யூட் அப்டமனுக்கான காரணம் என்னன்றதை கண்டுபிடிச்சு அதற்கான சிகிச்சை செய்யும் பொழுது அதோடு அந்த வயிற்று வலி தீர்ந்து போயிடும். ஆனால் ஒரு சாராருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று வலிங்கிறது ஒரு தொடர்கதையாகவே மாறி போயிடும். அடிக்கடி வயிற்று வலி வர்றதோ அல்லது தொடர்ந்து ஒரு மிதமான வயிற்று வலி இருந்துக்கிட்டே இருக்கிறதோ அல்லது நாள்பட நாள்பட அந்த வயிற்று வலி அதிகமாகிக்கொண்டே ஒரு ப்ரொக்ரெசிவ் அப்டமன் பெயினாகவோ மாறக்கூடிய நிலையிலையோ அவங்க பலதரப்பட்ட மருத்துவர்களை பார்த்து ஒரு திருப்தியான மனநிலைக்கு வராத ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஸோ இந்த தீராத வயிற்று வலிக்கு காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நாம. நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வர்றதுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வயிற்று வலி ஒருவருக்கு வருவதற்கான காரணங்கள் பார்த்தா நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் அடிக்கடி வயிற்று வலி ஏற்படுவதற்கான மிக முக்கியமான 10 காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்பர் 1, அல்சர். அல்சர் சம்பந்தப்பட்ட வயிற்று வலி பெரும்பாலுமான நேரங்களில் தொப்புள் பகுதிக்கு மேலுள்ள வயிற்றில் தான் வரும். இது நாம் சாப்பிட்ற உணவோடு பெரும்பாலும் சம்பந்தப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உணவு சாப்பிட்ட பின்பு வலி வருகிறது அப்படின்னா அது கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லக்கூடிய இரைப்பை புண்கள் காரணமாக இருக்கலாம். அல்லது வயிற்று வலி வருகிறது, சாப்பிட்ட பின்பு உணவு சாப்பிட்ட பின்பு அந்த வலி குறைகிறது அப்படின்னா அது டியோடினல் அல்சர்னு சொல்லக்கூடிய ஒரு வகை சிறுகுடல் புண் காரணமாக இருக்கலாம். இரண்டாவது GERD அப்படின்னு சொல்லக்கூடிய நெஞ்சு கரிப்பு அல்லது நெஞ்சு எரிச்சல் நோய். இதில் வரக்கூடிய வயிற்று வலி பெரும்பாலும் வயிற்றினுடைய மேல் பகுதியில் தான் இருக்கும். அதோடு சேர்ந்து நெஞ்சு எரிச்சல், சாப்பிட்ட உணவு அல்லது வயிற்று திரவம் எதுக்கழித்து ஒரு கசப்பான தன்மையை தொண்டைக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். சாப்பாடு முழுங்கும் பொழுது சிலருக்கு அந்த உணவு குழாய் பகுதியில் உணவு கடந்து போகும்பொழுது வலி ஏற்படலாம். இந்த மாதிரி உபாதைகள் காரணமாக இருக்கலாம். மூன்றாவது கேல்ஸ்டோன்ஸ்னு சொல்லக்கூடிய பித்தப்பை கற்கள். உங்களுடைய வயிற்றுக்கு செய்யப்பட்ட அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் பித்தப்பை கற்கள் இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி உங்களுக்கு மேல் வயிற்றில் வலதுபுறமாக வலி வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பிட்டு பார்க்க போனால் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த வலி பெரும்பாலான நேரங்களில் வருது அப்படின்னா அது அந்த பித்தப்பை கற்கள் சம்பந்தப்பட்ட வலியாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
நான்காவது chronic பேங்க்ரியாடைட்டிஸ்னு சொல்லக்கூடிய நாள்பட்ட கணைய பாதிப்பு. நம்ம இரைப்பையுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான உறுப்பு இந்த கணையம்னு சொல்லக்கூடியது. அறுவை சிகிச்சைக்கும் ஒரு சவாலான உறுப்பு அது. இந்த கணையம்ன்றது ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு ஜீரண உறுப்பு. இந்த கணையத்தில் தான் நமக்கான நொதிகள், குறிப்பாக புரதங்கள், நாம் சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு, இதையெல்லாம் ஜீரணம் செய்யக்கூடிய சக்தி உள்ள என்சைம்ஸ், நொதிகள் எல்லாமே கணையம் தான் சுரக்குது. அதே மாதிரி இன்சுலின் உள்ளிட்ட பலதரப்பட்ட ஹார்மோன்களையும் சுரக்கிறது கணையத்தோட வேலை. அடிக்கடி மது அருந்தும் பழக்கம், மது பழக்கம் தான் இந்த கணைய பாதிப்புக்கு மிக முக்கியமான காரணம் என்றாலும் பலதரப்பட்ட காரணங்கள்னால இந்த கணைய பாதிப்பு chronic பேங்க்ரியாடைட்டிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடைஞ்சதுன்னா அது உங்களுக்கு தொடர் வயிற்று வலியை கொடுக்கறதுக்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஐந்தாவது ibd, inflammatory bowel diseaseனு சொல்லக்கூடிய குடல் புண்கள் நோய். இந்த நோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது, கிரான்ஸ் disease, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்னு. அந்த கிரான்ஸ் diseaseன்ற வகையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் எங்கே வேணால் குடல் புண்கள் உற்பத்தியாகி நமக்கு தொல்லை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்றது பெரும்பாலும் நம்முடைய பெருங்குடல் புண்களை தான் உற்பத்தி பண்ணும். ஸோ இந்த ஐபிடின்னு சொல்லக்கூடிய குடல் புண்கள் ஒருவருக்கு இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி மலம் கழிக்கும் நிலை, ஒரு டயரியா இருக்கிறது, அதோடு சேர்ந்து மலத்தில் ரத்தம் போகிறது, சளி கலந்த மாதிரி போகிறது, இதெல்லாம் ஒரு தொடர்கதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவது ibs, அதாவது irritable bowel syndromeனு சொல்லக்கூடிய ஒரு வகை குடல் நோய். இந்த நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமான வயிற்று வலி, அடிக்கடி வரக்கூடிய அந்த தொடர் வயிற்று வலி மலம் சிக்கல் சோடு சம்மந்தப்பட்டிருக்கும், அல்லது அடிக்கடி வயிறு வலித்து வலித்து அடிக்கடி மோஷன் போகக்கூடிய ஒரு டயரியான்னு சொல்லக்கூடிய வயிற்று போக்கோடு சம்மந்தப்பட்டிருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தமோ அல்லது மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ சிறிய அளவிலேயோ பெரிய அளவிலேயோ கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாவது அடிஷன்ஸ்னு சொல்லக்கூடிய குடல் அல்லது வயிற்று உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டும் தன்மையுள்ள ஒரு பிரச்சனை. இது பெரும்பாலும் வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு தான் வரும் அப்படின்னா கூட டிபி போன்ற சில நோய்கள்னாலையும் இந்த அடிஷன்ஸ்னு சொல்லக்கூடிய அடெசிவ் அப்டமன் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாவது சிறுநீரக கற்கள், ரீனல் கால்குலஸ் disease. இவங்களுக்கு வரக்கூடிய வலி பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த வலி வயிற்றினுடைய பக்கவாட்டில் ஃப்ளாங்கில் தான் இந்த பெயின் ஜாஸ்தியாக வரும். அதோடு சேர்ந்து சில நேரங்களில் யூரின் போகும் பொழுது, சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல், சிறுநீர் பாதையில் வலி, ரத்தம் கலந்த மாதிரி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாவது எண்டோமெட்ரியோசிஸ்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 2.5 கோடி பெண்களை, இந்திய பெண்களை பாதித்திருக்கக்கூடிய ஒரு வகை நோய்.
இதில் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையுடைய உள்புறம் இருக்கக்கூடிய திசுக்கள், அந்த எண்டோமெட்ரியம்னு சொல்லக்கூடிய திசுக்கள் வந்து கர்ப்பப்பை உள்புறம் மட்டும் இல்லாமல் முட்டைப்பையிலையோ கர்ப்ப குழாயிலையோ அல்லது கீழ் வயிற்றில் உள்ள பலதரப்பட்ட உறுப்புகளோடோ அந்த திசுக்கள் காணப்படும். இது அழகாக தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இடமகல் கர்ப்பப்பை அகப்படலம்னு சொல்கிறாங்க. அதாவது கர்ப்பப்பை உள்ளிருக்கும் திசுக்கள் அந்த இடத்தில் மட்டும் இல்லாமல் வயிற்றினுடைய வேறு பகுதிகளிலையும் காணப்படுறது. இந்த வயிற்று வலி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலுமான நேரங்களில் மாதவிடாய் நேரங்களில் இந்த வயிற்று வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறத அந்த பெண்களால் உணர முடியும். இது ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வரும் பொழுது இந்த வலி அதிகமாகிக் கொண்டே போகிறத அவங்களால பார்க்க முடியும். இளம் வயது பெண்கள் கர்ப்பம் தரிக்கிறதே இந்த எண்டோமெட்ரியோசிஸ்னு சொல்லக்கூடிய நோய் இருந்தால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பத்தாவது டியூமர்ஸ்னு சொல்லக்கூடிய வயிற்று கட்டிகள். வயிற்றில் கட்டிகள்ங்கிறது நம்ம இரைப்பையில் வரலாம், சிறுகுடல்கள், பெருங்குடல்கள், சிறுநீரகங்கள், கல்லீரல், மண்ணீரல், கணையம், கர்ப்பப்பை, முட்டைப்பை, இப்படி பலதரப்பட்ட இடங்களில் வரலாம். இது வந்து சாதாரண வகை கட்டிகளாகவும் இருக்கலாம் அல்லது கேன்சர் மாதிரியான கொஞ்சம் அச்சுறுத்தும் கட்டிகளாகவும் இருக்கலாம். ஸோ இந்த கட்டிகள் சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் வயிற்று வலி, தொடர் வயிற்று வலியோடு இருக்கும் பொழுது அது எந்த உறுப்பில் இருக்கிறதோ அது சார்ந்த சில அறிகுறிகள் நமக்கு காண்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர் வயிற்று வலி நம்ம அன்றாட வாழ்க்கை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயமாக ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான பரிசோதனைகளை ஆரம்பித்து அதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தான் சாலச் சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் கொடுங்க. யாருக்கெல்லாம் பயனுள்ளதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூடலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. Doctor Ramkumar Talks YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய அடுத்த வீடியோவில் இந்த தீராத வயிற்று வலியை தீர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.